வணக்கம் ப்ரோ.
ஹலோ.
என்னடி வாய்ஸ் இது?
சின்னதாக ஒரு ஃப்ராங்க் உண்டு.
Prank. Love marriage, arrange marriage அப்படி?
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
என்ன சார் சாமான், பெரிய சாமான் சார். ஃப்யூச்சர் பிளான்கள் இருக்கா? இப்போ உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் பிரச்சனைகள் வார இல்லையா சார்? சார் இப்போ மதியம் என்ன சாப்பாடு சார்? இல்லை சார், இடக்கு கூட காய்ச்சி ஒன்று சார். நாங்கள் டீசெண்டாக தானே காய்க்கிறோம். வெயிலில் நிற்கிறீங்க போல, கடைக்குள்ள போயிருங்கண்ணா, வெயில் சுட போகுதுண்ணா.
ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம் ப்ரோ, welcome to Namma Katha. இன்றைக்கு வந்து என்ன மாதிரி வீடியோஸ் சொல்லு?
இன்றைக்கு ஒரு சின்னதாக ஒரு ஃப்ராங்க் உண்டு.
ப்ராங்க் கால் வந்து எங்களுக்குள்ளேயே சின்னத்துக்குள்ளேயே தான் செய்ய போகிறோம். நாங்கள் அந்த ரெண்டு பேரை தான் சாய்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். ரெண்டு பேருமே எங்களோட க்ளோஸ் சின்னதங்கள. ஒன்று ஒரு ஆள் கேர்ள், ஒரு ஆள் பாய். ஆனால் அது யார் வந்து எங்கள்கிட்ட மாட்டுப்பாட போயிடுமோ தெரியலை.
மாட்டு
நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறது எங்களோட கடையில் வச்சு வீடியோ எடுக்க போகிறோம். வெளியால் தெரியல உனக்கு வெயில் பிரச்சனால கடைக்குள்ளே இருந்தால் நாங்கள் இந்த வீடியோ எடுக்க போகிறோம். சரியா?
வாங்க வீடியோக்குள்ளே.
அதுக்கு முதல் நம்ம கதை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, நல்லா சப்போர்ட் தாரியல், பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஃபோன் எடுக்கிறாள் இல்லையா? டேய், புது நம்பர் எடுக்காம விடுவாளோட. எடுப்பாதானே? ஓகே ஓகே, ஃபோன் கிட்ட தராசில் நீ தராசில் ஓடுவான்னு நீங்களோ இன்றைக்கு இருக்கு உனக்கு.
ஹலோ.
என்னடி வாய்ஸ் இது?
ஹலோ.
ஹலோ.
ஆமாம்.
ஓ, அவளா நீங்கள்?
நாங்கள் வந்து தராசுலேருந்து கதைக்கிறோம் மேம்.
பிருந்தாவன்.
நாங்கள் வந்து அவளை எடுத்து வதைப்போம் எடுத்த கடைசியில் நாங்களாம் வதை வாங்கி போட்டிருக்கிறோம். பிரியோசனமே இல்லை. ரெண்டு ரெண்டு கதையெல்லாம் வச்சு பிடிச்சிட்டாள். திருந்தா நீ தானே கதைக்கிற, இதுக்கு அப்புறம் என்னத்தை கதைக்கிறது? என்ன தெரிஞ்சு அடுத்து எடுக்க போகிற பொடிக்கு என்ன எந்த வாய்ஸ் பிடிக்காது. என்ன சொல்கிற? அவன் வந்து கதைச்சும் நிறைய நாள் இப்போ கதைக்கிறதும் குறைவு. நான் அவனோட வந்து எனக்கு தெரிஞ்சு அவன் ஸ்கூலோட வந்து ஸ்கூலில் இருக்கலாம் கொஞ்சம் நல்ல க்ளோஸாக இருந்தது.
ஸ்கூலோட சரி,
அதுக்கு பிறகு பெருசாக கதைக்கிறே இல்லை தானே, குரலை மறைஞ்சிருப்பானுகள்.
மறந்துருப்பான்,
ஆனால் எனக்கு தெரிஞ்சு எடுத்தா வண்டி வதை வதைக்கலாம் அவனால. எனக்கு தெரிஞ்சு அவன் தான் வதை வாங்க போகிறான். இவள் தப்பிச்சால் அவள் தான் அவர் தான் வதை வாங்க போகிறான்.
பேர்கள் சொல்ல மாட்டேன்,
பேர்கள் சொல்ல மாட்டான், அது சரியில்லாத வேலை.
எங்கட படி எங்களுக்கு மட்டும் தெரியும்.
நாங்கள அப்பேந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லி வரலடா, அவனா பாவம்டா பேந்து. சரியா? சரி, அவருக்கு கால் பண்ணுறோம். சரி வாங்க, அடுத்த கோலுக்கு போகலாமா?
ஏய் இரு, இந்த வர்றேன்.
டேய், நீ குரலை மாத்திக்க.
இல்லை இல்லை, வேணும் தெரியா ஒரு காலம் கைக்கு
கிட்டடியில் கதைக்கலானே, அப்போ பிடிக்க மாட்டானே என்ன குரல் பார்க்குது.
எந்த கம்பெனின்னு சொல்ல போகிறேன்?
Hello hello.
hello Hello. ஓ
ஓம் சார், நாங்கள் வந்து ஒரு ஹோல்சேல் ப்ராடக்ட் பண்ணுறோம் சார். நாங்கள் இப்போ எல்லா கடையிலுக்கும் வந்து ஹோல்சேலாக சாமான் கொடுக்குறாங்க சார். ஹலோ.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஓம் சார், இப்போ நீங்கள் அந்த மாசியப்பட்டியில் கடை வச்சுக்கிறீங்களா?
ஆ ஆ
அது உங்களோட இப்போ நீங்கள் வாடகை வேலைக்கு நிற்கிறீங்களா இல்லாட்டி உங்களோட சொந்த கடை ஓன் கடையா?
சொந்த கடை, சொந்த கடை.
ஓகே சார், சொந்த கடை அப்படின்னா சார் நீங்கள் என்னென்ன ஐட்டம்ஸ் போடுவீங்க?
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
இப்போ என்னோட இப்போ ஃபேன்சி ஐட்டம்ஸா இல்லாட்டி சின்ன அந்த வேறு வேறு என்னன்றது இந்த மளிகை சாமான் கடையில் அப்படியா என்ன இதில் நீங்கள் விற்கிறீங்க?
ஃபேன்சி கடை, ஃபேன்சி கடை.
ஓகே சார். அப்போ நீங்கள் ஹோல்சேலில் சார் நீங்கள் இப்போ எங்கே பொருட்கள் இருக்கிற நீங்கள்?
நாங்கள் யாழ்ப்பாணம் டவுனு.
யாழ்ப்பாணம் வாங்க சார். இப்போ நாங்கள் வந்து சார் இப்போ நாங்கள் வந்து கோப்பையில் இருக்கிறோம் சார்.
ஆ
கொம்பு கோப்பாயில் ஒம்பு.
இப்போ எங்கட கொம்பனியால் வந்து சார் நாங்கள் இப்போ வெஹிக்கிள்ஸ்லேயே நாங்கள் இப்போ ஒவ்வொரு கடை நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, அந்த பெரிய பெரிய ஸ்டோருக்கு வந்து அந்த வெஹிக்கிள்ஸில் போய் ஹோல்சேலாக பொருட்கள் இறக்கி வேணாம்.
ஆ ஆ
ஆமாம் சார். இப்போ நாங்கள் அந்த டீல்லாம் சார் இப்போ உங்கள்ட கடையும் வாங்க எங்கள் வெஹிக்கிள்ஸ் வந்த இடத்துல நோட் பண்ணது சார். இப்போ அதான் சார் இடத்துக்கு கதைக்கிறேன். இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி பிளான்கள் இருக்குது சார்? அப்போ காலமாக சாப்பிட்டீங்களா சார்?
ஓ சாப்பிடு.
ஓகே சார். இப்போ நாங்கள் இப்போ எங்கட இந்த நேற்று தான் அந்த வெஹிக்கிள்ஸ் வந்தது சார். அதால்
ஆ
அப்போ அதான் சார் என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு அந்த பிளான்கள் இருக்கா, ஃப்யூச்சர் பிளான்கள் இருக்கா?
என்ன விளாங்க நீங்கள் சொல்கிறதா?
இல்லை சார், இப்போ உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஃப்யூச்சர் பிளான் எதிர்காலத்தில் என் பிளான்கள் இருக்கா? வெட்டிங் பண்ணி எத்தனை புள்ள குட்டியா, லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் அப்படி?
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அதெல்லாம் நீங்களே எங்க
இல்லை சார், இப்போ நாங்கள் வந்து எங்கட கம்பெனிக்காவது நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார்.
கம்பெனி அப்படியே எதுவும் இல்லை, கடையை போட்டு அப்படியே சொந்த கடை அப்படி.
சொந்த கடையா சார்? இப்போ சொந்த கடைக்கு நீங்கள் என்ன சார் இப்போ மாதம் மாதம் காசு கட்டுறீங்களா இல்லாட்டி நாளுக்கு காசு கட்டுறீங்களா சார்? கடைக்கு வாடகை?
வாடகை இல்லை, எங்களுக்கு சொந்தமான கடை, வாடகை இல்லை.
ரைட்டு. அப்போ அங்கே பின்னாடி இருக்கிற வீடு கூட வீடா சார்?
ஆ எங்கடா
ரைட்டு. எப்போ வாங்கினீங்க சார் அந்த வீடை? இப்போ
இது நான் எங்களை சொந்தமான போட்டு நாங்கள் பிறந்ததுல இங்கே
ஆ right right right. இப்போ அப்போ இப்போ மாசியை பிடிக்கல சார். காணி என்ன விலைவாசியில் சார் போகுது?
நீங்கள் செய்கிறாங்க.
இப்போ நான் நினச்சேன் சார், இப்போ நீங்கள் இப்போ உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் பிரச்சனைகள் வார இல்லையா சார்?
இல்லை.
ஆ okay sir. அப்போ சரி, இப்போ நீங்கள் என்ன பிளான் சொல்லுங்கள் சார். சார் இப்போ மதியம் என்ன சாப்பாடு சார்?
நீங்கள் என்ன கேட்கிறேன்னு விடாங்கிறது.
இப்போ கடையில் போய் ஹோல்சேலாக இதுகள் கொடுக்குறதா சார்? இப்போ நீங்கள் எங்களோட கதைக்கிறது உங்களுக்கு டவுட் ஆகுனா சார், இப்போ எங்களோட மேனேஜரோட நீங்கள் கதைக்கிறீங்களா?
சரி கொடுங்க.
ஆ சரி சார். சார் என்ன மதியம் சாப்பிட்டீங்களா? நீங்கள் டீசெண்டாக உங்கள் டீசெண்டாக கதையா? உங்கள் பேர் என்ன?
ஹலோ,
சொல்ல சொல்லுங்க.
மதியம் சாப்பிட்டீங்களா ப்ரோ? சரி, ஓகே ஓகே.
ஆ எங்கள் மேனேஜரோட கதைச்சிங்களா சார்? ஆ இப்போ சார், இப்போ நாங்கள் வந்து சார் இப்போ என்ன பிளானா, இப்போ நாங்கள் இப்போ எங்களோட வெஹிக்கிள் சார் இப்போ ஈவினிங் வரும் சார். இப்போ உங்களோட கடை பக்கத்தால்
ஆ
என்ன சாப்பாடு கடை? நல்ல சாப்பாடு கடை.
ஆ சார், இப்போ ஈவினிங் போல் வருவாங்கன்னா சார் எப்படியும் பொரியல் சாப்பிடாம தான் சார் வருவாங்க. இப்போ உங்களோட கூட சாப்பாடு கொடுப்பீங்களா சார்? இப்போ உங்களை வந்து நாங்கள் இப்போ டெலிவரி ஃப்ரீயாக பண்ணுறோம் சார். இப்போ நாங்கள் இப்போ அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸை வாங்குறோம் சார். நாங்கள் மற்ற இடங்களில் டெலிவரிக்கு சார்ஜ் பண்ணுறாங்க சார். இப்போ உங்கள்கிட்ட வந்து நாங்கள் டெலிவரிக்கு சார்ஜ் பண்ணாமல் எப்படியும் பொரியல் வெயில் தானே சார், ஒரு தேசிக்காய் தண்ணி மதியம் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும் சார். எல்லாம் ஒரு மனித நேயம் தானே சார்.
என்ன கொத்து கடை? நல்ல கொத்து கடை.
இல்லாட்டி சார் இப்போ பக்கத்துல என்ன சாப்பாடு கடை டயலாக் வச்சு போடுறேன் பக்கத்து
போவா டைலாக்ல காசு
போ அதில் வச்சு
அப்படி கேளு, எங்க நல்ல நல்ல சாப்பாடு கடை உண்டு எங்களுக்கு டெடிகேட் பண்ணுங்க.
இப்போ டீசென்ட் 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 டீசென்ட்
இல்லை இல்லை, சிக்கன் எல்லாம் கட்டாயி போட்டு ரெண்டு போட்டு போய் இந்த
சிக்கன் கொத்து நல்லா இருக்குமா?
புத்துறோம் புத்துறோம். Hello sir.
அதெல்லாம் நீங்கள் என்னத்தை கேட்குறீங்க?
ஓம் சார், இப்போ சிக்னல் பிரச்சனைலாம் கட் ஆகிட்டு சார். இப்போ அதான் சார், இப்போ நாங்கள் பாய்ஸ் படிங்க இப்போ வெஹிக்கிள்ஸில் வருவாங்க தானே சார். இப்போ என்ன சார்?
நாங்களே சின்ன சின்ன நார்மல் கடை தான் போட்டுருக்கிறோம்.
இப்போ நீங்கள் வந்து சார் இப்போ வெளியில் இப்போ நீங்கள் இப்போ வெளியில் எடுக்கிறதையும் கூட சார் இப்போ எங்கிட்ட நீங்கள் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்ச ப்ரைஸில் எடுக்கலாம் சார்.
நாங்களே சொந்தக்காரரால் தான் நகர்றாங்க சாமான் தாரு.
இல்லை சார், இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது விளங்குதா இல்லையா சார்? இடக்கு கூட காய்ச்சி ஒன்று சார். நாங்கள் டீசெண்டாக தானே காய்க்கிறோம். ஆ கொம்பனிலேருந்து காய்க்கல எப்படி காய்க்கிறது நீங்கள்? எவ்வளோ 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 டீசெண்டாக நாங்கள் காய்ச்சி கொண்டுக்கிறோம் சார்.
நாங்கள் சாமான்
என்ன சார் சாமான் பெரிய சாமான் சார்.
கொம்பனியாக நாங்கள் சாமான் தாரம் இல்லை சார். அப்போ உங்களுக்கு நாங்கள் குறைவாக தானே சார் சாரம். அதை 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 விளங்குறீங்க இல்லையா சார் நீங்கள்? இப்போ நீங்கள் வெளியில் எடுக்கிற விட சார் கொம்பனியால் வரைக்கும் விலை குறைவாக வரும் சார். எத்தனை நீங்கள் பள்ளிக்கூடம் போனீங்களா முதல்ல சார்? பள்ளிக்கூடம் படிச்சிங்களா?
நான் படிச்சேன்.
ஆ, ஓயிலோட நின்றுட்டியல் நம்பரை ப்ளாக் பண்ணிட்டு போயிருக்க மாட்டேன் தானே.
சரி.
Hello sir.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஓம் சார், சாரி சார், இப்போ வெயில் சூட்லேயும் சார், இப்போ ஒர்க் ப்ரெஷரில் கொஞ்சம் காய்ச்சிட்டேன் சார். மேனேஜிங்க சார், சாரி சார்.
இல்லை, நாங்கள்
இல்லை சார், நீங்கள் இப்போ மன்னிச்சு கொண்டு உங்களோட வாதம் சொல்லுங்க சார். அப்போ தான் சார் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும் சார். இல்லை சார், எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி உறுத்தி கொண்டு இருக்குது சார்.
நீங்களே என்ன கம்பெனி சாமான்?
நாங்கள் வந்து சார் கோப்பாலே இருந்து சார் காய்க்கிறோம் சார். கோப்பாய் கம்பெனின்னு இருக்குது சார். கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த இல்லை இல்லை, இப்போ நாங்கள் இப்போ ஃபேன்சி சாமான் இல்லை சார்.
என்ன கடை? ஃபேன்சி சாமான்?
நாங்கள் இப்போ கொம்பனியாகவே பதிஞ்சு சார். அந்த எங்களோட கடைக்கு பேர் கோப்பாய் கடை தான் சார். நீங்கள் கோப்பாய் சிக்னல், நீங்கள் கோப்பாய் வந்துருக்கீங்களா சார்?
இல்லை இல்லை, நான் வரேன்.
கோப்பாய் சிக்னல் சந்தி.
கோப்பா கடை இருந்தாலே ஃபேமஸ்.
ஆ சார், கோப்பாய் சிக்னல் சந்தியில் தான் சார் எங்கள் கடை இருக்குது சார். அதான் சார், இப்போ நாங்கள் இப்போ ஏன் ஏன்
ஆமாங்க, இது நாங்கள் ஃபேன்சி சும்மா சின்ன நார்மல் கடையெல்லாம்
அதான் சார், இப்போ நாங்கள் வந்து சார் எங்கண்ட
அதான் நாங்கள்
மெயின் ஃபோக்கஸ் வந்து சார் இப்போ எங்கண்ட சிறு சிறு முதலாளிமார்களை நாங்கள் சிறு சிறு தொழிலாளி முதலாளிமார்களை வளர்த்து விடுறதான் சார். என்ன சார், இப்போ நிறைய பேர் காலங்காலமாக இருக்கிறார்கள் சார். இப்போ சின்னலேருந்து வாராக்கள் அவையில்ட்ட நீங்கள் அவையில்ட்டானே போய் சாமான் எடுப்பீங்க சார்.
அது அது சரி. நாங்கள் இப்போ திறந்து ஒரு மாதம் தான் பெறும்.
ஆ right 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 right. அப்படின்னு 10 மாதத்தில் டெலிவரிக்கோ சார்?
எது சொல்லும்.
ஓகே சார். அப்போ நீங்கள் இப்போ எங்கள்கிட்ட பொருள் எடுக்கிறீங்களா சார்? இப்போ எடுத்தானே கேஷாக தரீங்களா செக்காக தரீங்களா சார்?
இல்லை, நான் சாமான் எடுக்கிறேன்.
இல்லை சார், இப்போ நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு இப்போ சொல்கிறவங்களுக்கு விளங்குதா இல்லையா சார்? இப்போ நாங்கள் வந்து இப்போ நீங்கள் இப்போ உங்களோட ரிலேட்டிவாக எடுக்கிறீங்களா சார்? இப்போ அவையிலேயும் கூட நாங்கள் இப்போ நீங்கள் 10 ரூபாய்க்கு எடுக்கிற பொருள்னா நாங்கள் உங்களுக்கு 9 ரூபா 50 சதத்துக்கு தருவோம் சார். இப்போ நீங்கள்
நாங்கள் இதை மடக்கியில் இப்போ சும்மா நார்மலாக தான் போடுறோம். நாங்கள் கடையில் போய் தான் எடுத்துட்டு வர்றது.
அதான் சார், இப்போ கடையில் போய் எடுக்கிறீங்களா சார்? இப்போ நாங்கள் இப்போ உங்களுக்கு வந்து ஹோம் டெலிவரி சார். இப்போ உங்களோட கதவை திறந்தீங்கன்னா நாங்கள் வந்து நிற்போம் சார். நீங்கள் உடனே நீங்கள் இப்போ எங்கள்கிட்ட புக் பண்ணிங்கனாலே சார், கதவை திறந்தோன்னா நாங்கள் வந்து டான்னு நிற்போம் சார். அப்போ இப்போ எங்களுக்கு வந்து சார் நீங்கள் இப்போ இன்றைக்கு இப்போ நாளைக்கு வருவாங்க சார்.
இல்லை இல்லை,
இப்போ நாளைக்கு வந்தாங்கன்னா நாங்கள் டெலிவரி சார்ஜ் பண்ண நான் முதல் அந்த இப்போ நீங்கள் ஆப்பிள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த முதல் 3 தரத்துக்கு ஃப்ரீயாக தருவாங்க. அதே மாதிரி தான் சார், முதல் 3 தரம் சார் நாங்கள் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுவோம் சார். அதுக்கு பிறகு நீங்கள் மாதம் மாதம் பே பண்ண வேண்டி வரும் சார்.
நாங்கள் இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நார்மல் கடை தான் போட்டிருக்கிறோம்.
என்ன நான் திரும்ப திரும்ப நானும் காய்ச்சி கொண்டு இருக்கிறேன், நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இல்லை இது இல்லைன்ட்டு.
தெரியும் தானே உங்களுக்கு?
நீங்கள் பள்ளிக்கூடம் போனீங்களா முதல்ல?
ஓ, அது சரி. நாங்கள் இப்போ சும்மா நார்மலாக தான் கடை போட்டிருக்கிறோம்.
பள்ளிக்கூடம் போனீங்கன்னா நீங்கள் எத்தனாம் ஆண்டு மேடம் படிச்ச நீங்கள் முதல்ல?
அப்போ விளங்குதானே உங்களுக்கு? ஏழு படித்தோம் நாங்கள்.
நான் ஏஎல் 3 எடுத்து நான் மெடிசன் என்ன பண்ணி போட இருக்கிறீங்க இல்லை தானே? கடையை போட்டு தானே இருக்கிறீங்க.
ஓ,
நாங்களே உங்கள்கிட்ட வந்து உங்களை வளர்த்து விடணும்னா நீங்களே என்ன இப்படி எடுக்க முடியாத கதைக்கிறீங்க?
வேற அந்த நம்பர் வந்து
நாங்கள் உங்களோட கடை போர்டில் நம்பர் இருக்குது தானே சார், அதெல்லாம் சார் எடுத்து நாங்கள்
கடை போடலன்னா போட்டே போடல.
போகிறோங்க சார். இப்போ நீங்கள் அந்த மாசியப்பட்டிலேருந்து இங்கே அளவடி பாறை சைடில் தான் சார் உங்களோட கடை இருக்குது.
ஐயோ அதுல இருக்கு. சரி, யார் நம்பர் அந்த
நம்பர் இப்போ எங்கே நாங்கள் போட் நம்பரில் தான் எடுக்கிறோம் சார். நாங்கள் இப்போ சுண்ணாத்தில் வந்து அளவெட்டி இங்கே மாசியப்பட்டி சந்தையால் அளவெட்டி திரும்பி ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் தூரத்தில் தானே சார் இருக்குது வேலை பக்கத்தில்.
இதெல்லாம் யார் சொன்னா உங்களுக்கு?
என்ன சார் விளக்கமில்லாம சொல்லிக்கிறீங்க? நாங்கள் ஹோல்சேல் மேண்டா ரூட் போவோம் தானே சார். அதை விட்டுட்டு எதுக்கால வந்தேன் எதுக்கால போனீங்கன்னா கேர் அந்த டீட்டெயில்ஸ்ண்டா
நாங்கள் இப்படி சாமான் விரும்பலன்னா நாங்கள் எடுக்கிற. சரி, நாங்கள் சும்மா நார்மலாக தான் கடை நடத்திருக்கோம். அப்போ சரி, நான் வைக்கிறேன்.
கொஞ்சம் இப்படி இப்படி கதைச்சு போடாங்க சார். நாங்களே உங்களுக்கு இல்லை பொருளை கொண்டு தாரோம்ன்றமே நீங்கள் உங்களை விளங்குது இல்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் சும்மா நார்மலா சாமான் எடுத்து நடத்துகிறோம்.
ஆ
இதை எடுக்க விருப்பம் இல்லை.
அண்ணன் என்னென்ன பள்ளிக்கூடம் போகலாமே திரும்ப திரும்ப நோமல்.
நாங்கள் பள்ளிக்கமெல்லாம் போனோம், போய் தான் போனா பள்ளிக்கம்.
ஆ அண்ணா அப்போ என்ன லவ் பிரச்சனையாண்ணா? எப்படி எப்படி சூடாக காய்க்கிறீங்க?
ஒரு பிரச்சனை எங்களுக்கு இல்லை.
இல்லாட்டி வெயிலில் நிற்கிறீங்க போல, கடைக்குள்ள போயிருங்க அண்ணா, வெயில் சுட போகுதுண்ணா. வெயிலில் நீங்கள் சூட்டில் காய்க்கிறீங்க போல.
எங்களை நாங்கள் சொல்ல நாங்களே சின்ன உழைப்பு தான் போகிறோம்.
ஆ அண்ணா அப்போ நாங்கள் வந்து கொம்பனியால் உங்களுக்கு ஏசி போட்டு விட்டோம்ண்ணா உங்களுக்கு.
கொம்மனியால ஒன்றும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் எங்களுக்கு விருப்பப்படி நாங்கள் எடுத்துட்டு வரோம். ஆமா சரி, உங்களுக்கு விளங்குதானே?
அதான் நீங்கள் கொஞ்சம் சூடாக இருக்கிறீங்கண்ணா. இப்போ உங்களோட கடை வந்து 10 அடி கடை தானே, சூடாக இருக்கிறீங்க தானே, கொஞ்சம் ஏசியை நாங்கள் எங்கள் கொம்பனி செலவால் ஏசி அப்போ நாங்கள் ஃப்ரீயாக போட்டு விடுவோம்ண்ணா.
ஏதோ கடை, எங்களுக்கு சின்ன கடையோ பெரிய கடையோ நாங்கள் சூடாண்டும் இல்லை. நாங்கள் இப்ப சின்ன கடை போட்டோம் தான் இருக்கிறோம். சரியோ?
ஓமண்ணா
நீங்கள் சும்மா வெளுக்கட்டாம நீங்கள் சாமான நாங்கள் என்ன
சாமான் ரெண்டு இருக்கு தானே வேணும். என்ன
முதலீடு இல்லாம தான் நாங்கள் இப்போ சும்மா நோம கடை. அப்ப விளங்கு காசு இருக்கும் போயிட்டு
முதலீடு இல்லாமல் என்ன முதலீடு இல்லாமல் போய் கடையில் தம்பி ஜாமானை தாப்பு நான் விற்று போட்டு ஜாமானை தானே வேணா ஜாமான் தருவானே. உப்பு சப்பு இல்லாத கையாக சொல்லிருக்கிறீங்க அண்ணா.
அதை வந்து அந்த கதை வேண்டானா நாங்கள் எங்களுக்கு ஏற்ற விருப்பப்படிதான் நாங்கள் செய்யலாம்.
ஆ விருப்பப்படி ஆனால் நான் இப்போ நான் உங்களை இப்போ நான் உங்களை நான் கல்யாணமாக பண்ண கேட்டேன் நான் விருப்பப்படி பண்ணுறதுக்கு.
நீங்க வெளுக்கட்டாம நாங்கள் ஏழை படிச்சா இருக்கிறோம்.
ஹலோ சார்,
ஓ சொல்லுங்க.
மேனேஜர் கொள்ளுங்க சார். நாங்களும் ஹலோ சார்.
ஓ சொல்லுங்க.
ஓம் சார், மேனேஜர் கொள்ளுங்க சார்.
சரி, நீ எப்படி எடுக்க தெரியும் எங்களை விருப்பப்படி.
இப்போ நீங்கள் எங்கே சார்? நீங்கள் கடையில் நிற்கிறீங்களா?
ஓ கடையெல்லாம் நிற்கிறோம்.
இல்லை சார், இப்போ திரும்ப எடுத்தால் நான் குழம்பிவீங்களா சார்?
ஒன்றும் மழை குழம்பு நீங்கள் வைங்க போ.
இல்லை சார் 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 எனக்கு டவுட் ஒன்று சார் கடைசி. Hello sir.
சரி, நீ இப்படி எடுக்க தெரியும்.
ம் சரி சார். ஓம் சார். இப்போ உங்கள் வந்து சார் மாசியா போட்டிக்கல எந்த சாப்பாடு கடை சார் நல்ல சாப்பாடு கடை சார்? இப்போ அவங்க வந்து நிற்கிறாங்க சார், சாப்பிட்றதுக்கு தெரியாத நிற்கிறாங்க. அதை
மாசிய டிக்கெட்டான சாப்பாடு கிடையாது, வந்து வேற சாப்பிடுங்க.
இல்லை சார் வாங்க, இப்போ இங்கே நிற்கிறாங்க சார்.
எங்களை கேட்டால் நாங்கள் சாப்பிட்டு சொல்றது.
இப்போ இல்லை சார், இப்போ அளவடி நிற்கிறாங்க சார். இப்போ நீங்கள் ஊர்க்காரர் தான் சார், ஏதாச்சும் சொல்லுவீங்கண்டு வாங்க. பாய்ஸ் நிற்கிறாங்க சார் வெஹிக்கிள்ஸில்.
இந்த நம்பர் யார் அந்த பிராங்கோட?
இல்லை சார்,
யார் அந்த நம்பர் வந்து?
நம்பர் தந்தது சார். என்னென்னு சார் கண்டுபிடிச்ச நீங்கள்?
யாரோ தான் நம்பர் வந்திருப்பான் தானே.
இது வந்து சார்
ஜீவராசா மியூசியம், ஜீவராசா மியூசியம்.
ஜீவராசா மிதுசனண்டு உங்களோட உயிர் நண்பனாம்.
ஓ தெரியுமா?
தெரியுமா?
ஆள் எப்படி சார்? இப்போ அவர் நாங்களும் இப்போ இங்கால இதில் தான் காய்க்கிறோம் சார். ஆள் எப்படி சார்? அவரை பற்றி சொல்லுங்க ஒன்று சார். அவரான் சார் நம்பரை தந்து.
அவரை பற்றி நாங்கள் ஒன்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி வீணா கதை, சும்மா தேவையில்லா கதை எதுங்களும்.
ஆள் உங்களோட சிநேகம் தானே சார்?
அவசியம் நம்ம
Right right okay sir. அப்போ அதான் அவரான் சார் இப்போ நம்பரை தந்து இப்படி ஃப்ராங்க் பண்ணு.
சும்மா தேவையில்லா கதை இல்லை. சும்மா இது பம்பல் பம்பல் அடிக்கணும்னா பம்பலா இருக்கணும்.
ஆ
சரியா? சீரியஸான
என்னண்ணா
பம்பலன்னா பம்பலா இருக்கணும். சரிங்க?
பெம்பளா காய்க்கிறேன்னா பெம்பளா கதைப்பீங்களா? நான் ஃப்ராங்குண்டா?
பம்பலா காய்ச்சா பம்பலா கதைப்போம்.
சரி வாங்க பெங்களூர்
ஆ சரி சரி வாங்க, நம்ம பெம்பளா கதைப்போம்.
ஒரு பம்பல மாதிரி இல்லை போனவை.
ஹலோ ஹலோ ஓம் ஓமச்சி, யார் காய்க்கிறேன்னு தெரியுதா?
யாரு
வேறு யாருமே இல்லை மச்சான், நான் பிருந்தான் தானே காய்க்கிறேன்டா.
நல்லா வதை எடுப்பீங்களா? யாரும் சீரியஸா இருக்கணும். இங்க நான் இது வேற என்ன
என்ன
பம்பல இருங்களா?
நாங்கள் என்ன மச்சான் பெம்பளா இது என்ன ஃப்ராங்கோல் சேனலுக்கு யூடியூபுக்கு ஃப்ராங்கோல் எடுத்தது தான்.
இவனுக்கு எடுத்திருக்கலாம் இந்த பக்கம்
ஆனா அதுக்கு பம்பலனா பம்பல கதைங்க. அது இங்க அம்மா ஃபேன்ஸ் அவரு
அம்மா குழம்பிட்டாவா?
போமடா.
நீ அம்மாட்ட கொண்டு கொடுத்துருக்கீங்க.
அட நாங்கள் சும்மா நீ இந்த அம்மாட்ட ஒன்று கொடுத்த நீ பக்கி பயலே.
அம்மா பக்கத்துல நின்றா தெரியும்.
அது நீ
அட நான் அட போக்குறந்தவனே, நாங்கள் சும்மா அட நாங்கள் அதை எங்கே வைக்கிறோம் சரிம்மா, நாங்கள் சும்மா மச்சான் எடுத்து வளைச்சது
நீ கேட்டுக்கலாம், என்ன தனியாக வைக்கிறீங்களா?
கடையில் நிற்கிறது சும்மா வந்து
ஓ பிராங்கோட பிராங்கோட சொல்லுங்க அவளுக்கு.
பிராங்கடா கொப்பரை. அடே பிராங்கடா எவனாச்சும் வதை வாங்குவானே எங்கள்கிட்ட?
ஆ
பிராங்கடா எவனாச்சும் வதை வாங்குவானோ?
அது சரி, சீரியஸா பேசுறீங்களே. இந்த
அதான் மச்சான். சரி மச்சான், எப்படி இருக்கிறீங்க? எப்படி கடை போகுது?
கடை நல்லா போகுது, பிரச்சனை இல்லை.
பரவாயில்லப்பா. இல்லை பார்த்தேன், அதில் போய் வைக்கல வர பார்த்தேன். நல்ல பரவாயில்ல, இடம் ஓகே மச்சான், பரவாயில்ல, நல்ல முயற்சி.
கூட கேட்க தெரியுது.
எல்லா முயற்சியும் என்னோட பிராங்கல் எடுத்து விட்டு யூடியூப்.
ம் சரி, நான் இது சேனலுக்கு போடுவோம் முன்னு. சரி யார் எடுப்போம் நம்பர் வந்துச்சு முன்னுக்கு.
ஆ
அப்போ அதான் ஒன்று தான் எடுத்தது. மிகவும் பக்கத்துல தான் இருக்குது.
வணக்கம் ப்ரோ.
அதான் நாங்க சிரிக்கானு வேற பிராங்கன்னு தெரிஞ்சு
இல்லடா எனக்கு உனக்கு பேச உப்பன் பக்கத்துல அந்த சிரிக்கிறான் சிரிக்கிறான், எனக்கு சிரிப்பு கண்ட்ரோல் பண்ணலாம் வந்துட்டு மச்சான்.
எடுத்து சாப்பிட்டவன்.
ப்ரோ என்ன ஹரி ப்ரோ?
என்ன காரி மாசியா படிக்கல, என்ன சாப்பாடு கடை, நல்ல சாப்பாடு கடை.
அது சரி, கொம்மனியான சாப்பாடு அதை எழுதி
எங்கடா சின்ன பொடியில நாங்கள் பேர் போட்டு வரைக்கிற சரியில்லை மச்சான்.
கடைசியில எப்படி போவேன் ஜோட்டி?
வேற என்னடா செய்கிறது?
டேய் மாசிப்பட்ட என்ன கடை, என்ன கடைடா? கொத்து கடை நல்ல கடை இருக்கு.
என்ன என்ன சாப்பாடு கடை மச்சான்? மாசி எப்படியில நல்ல சாப்பாடு கடை.
இவனை சொல்ல ஃபேமஸ்.
அதான் சரி. அப்போ இந்த மாதிரியான ஃபன் வீடியோஸுக்கு என்ன செய்யணும்?
என்ன சொல்றேன், என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆ ரைட் ரைட், ஓகே மச்சான், thank you. Fun பண்ண வலிக்கிட்டு கடைசியில் குழம்பி அவங்க அம்மா வந்து குழம்பி சொல்லு.
கடைசியில
சில விஷயங்கள் வீடியோக்குள்ளே அட்டாச் பண்ணல, அது அவனே கடைசியில் சொல்லிக்கலாம். நான் இல்லை இல்லை அந்தந்த வீடியோஸ் இதுகள் போடாத வீடியோக்குள்ளே வந்து அதெல்லாம் நாங்கள் அதுகள் போட மாட்டோம். ஃபன் பண்ணுறதான். ஆனால் அது வேற ஃபன் தான் உண்மையில, மஜா ஃபன் தான்.
வேற லெவல். நீ கொம்பனின்ற பேர் சொன்னா கோப்பையா கொம்பனின்னு சொன்னா பேரு அதான் மச்சான் வேற லெவல்.
இல்லடா அவசரத்துக்கு பேரு வேற இல்லை. அவன் கோபால், கோபால் என்ன கொம்பனிட, நான் கொம்பனிட பெரிய கோப்பாயை மாத்தி விடன்.
டக்குனு கொம்பனின்ற பேரும் தெரியா?
அவ இல்லை அவன் யோசிக்கிற மாதிரி எந்த கொம்பனிக்காரன் எடுத்து ஆனா மதியம் சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பாடு என்ன கறின்லாம் கேட்பானா. எந்த எந்த
கொத்து கடை நல்ல கொத்து கடை மாசியப்பட்டு.
இல்ல எந்த கொம்பனிக்காரனும் வருது ஆனா கிளம்ப சாப்பிட்டீங்களா ஒன்று பின்னரும் உங்களுக்கு நாங்கள் எங்க பாய்ஸ் வந்து சாமான் இருக்கிறதா நான் ஜேசிக்கா தானே உரிப்பேன் எவனாச்சும் ஒருத்தன் கேட்பானா. ஆனால் அவளாதையும் நம்பி காய்ச்சிக்காம எங்களோட ஒரு ஃபன்னாக முடிஞ்சது.
ஆனா குழப்பத்திலே முடிஞ்சாது மாத்தியாச்சு.
குழப்பத்திலே முடிஞ்சு மாத்தியாச்சு. ஒரு வாய் கடைசி அவனுக்கு சரஞ்சு மச்சான் என்ன மச்சான் நாங்கள் தானே பண்ணுகிறாச்சானே. ஆனால் அவன் கடைசி ஒரு வாதம் பண்ணிவிட்டான். கடைசியில் இப்படி இறங்கிட்டீங்கன்னு நீங்கள் யூடியூப் அதுவும் அவன் கடைசியில் பெரிய ஒரு வதையாக வரைச்சி விட்டான் எங்களை. சரியா? ஓகே, இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்குறோண்டா என்ன செய்யணும் மச்சான்?
நம்ம கதை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு.
நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த பெல்லு தட்டி விடுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நான் உங்கள் பிருந்தாவன் மிதுசன்.
நான் உங்கள் விதுசன்.
Okay, bye.